அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் இலக்குகள் வானளவு உயரமானவையா? அதை அடைய நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? உங்கள் ஒவ்வொரு இலக்கிற்கும் ஆணிவேர் இறை நம்பிக்கைதான். அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் உறுதி கொண்டால் உங்கள் முயற்சிகள் வீண் போகாது. ஆனால் வீணாக அமர்ந்திருந்தால் எதுவும் நடக்காது. முதலில் உங்கள் இலக்கை துல்லியமாக அமையுங்கள். பின் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது போல ஒட்டகத்தை கட்டிய பின் அல்லாஹுவை நம்புங்கள். உங்களால் முடிந்த அளவு முயற்சி செய்யுங்கள். இலக்குகள் வெறும் கனவுகள் அல்ல, அவை உங்கள் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும் திட்டங்கள். ஒரு முஸ்லீமாக உலக இலக்குகளை அமைப்பதுடன் உங்கள் பிரதான இலக்கான மறுமையையும் ஒருபோதும் மறந்துவிடாதீர்கள். மறுமைக்காக இன்று என்ன செய்தோம்? இலக்கு அமைப்பது முயற்சி, அதை முடிப்பது அல்லாஹுவின் அருள். முயற்சி செய்வோம், அல்லாஹுவிடம் முழு நம்பிக்கை வைப்போம். உங்கள் இலக்குகளை இப்பொழுதே எழுதுங்கள், இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், வீடியோவை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும் மறந்து விடாதீர்கள். மீண்டும் புதியதொரு வீடியோவுடன் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.